அப்படின்னு.
ம்.
ஏதோ பொருள் வாங்க போகிறாங்க அப்படின்னாங்க.
ஓ!
அது உங்களுக்கு ரேஷன் பொருள்னா பொருளை வாங்க போகிறதான்ட்டு அப்படி அவங்க போகிறாங்க அப்படின்னு நினச்சிட்டேன்.
ஏதோ சாப்பிட்றதுக்கு பொருள்.
8ஆம் தேதி சாயங்காலம் 4 மணிக்கு திரும்பி வர்றாங்க. திரும்பி வரும்போது நாங்கள் உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம். இந்த ஊர்க்காரங்க கொஞ்சம் பேர் இருக்காங்க.
ம், ம்.
அப்போ அந்த ஊர்க்காரங்க கொஞ்சம் பின்னால் இருக்காங்க, நான் முன்னால் உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன்.
ம்.
பேசிகிட்டு இருக்கும்போது எங்களுக்கு முன்னால் ஒரு பாத்திரம், அலுமினிய பாத்திரம், அதில் தட்டு, மேலே ஒரு சொம்பு இருக்குது, தண்ணி நாங்கள் அடிக்கடி குடிக்கிறதுக்கு தேவைப்படும் அப்படின்ட்டு. அங்கேருந்து வந்த அர்ஜுனன் அந்த தட்டையும் சொப்பையும் எடுத்து கீழே வச்சுட்டு அந்த தேக்ஸாவை குடிச்சு அப்படியே தூக்கி குடிச்சாப்புல. ஒரு 2-3 லிட்டர் குடிச்சிருப்பான்.
தண்ணிவா?
குடிச்சாப்புல. மீதி வந்த ஆளுலாம் அங்கே ஆற்றுக்கு போய் குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஓடையில் போய் அப்படியே வாயை வச்சு குடிக்க ஆரம்பிச்சாங்க. அள்ளி குடித்தாங்க, ஒரு சில சொம்பை எடுத்து குடித்தாங்க.
ம்.
அர்ஜுனா மட்டும் இங்கே வந்து குடிச்சாப்புல.
ம்.
குடிச்சு முடிச்சோடனே இந்த கட்டத்திலேயே நான் ஆரம்பத்துலேயே முதல்ல இன்னொரு விஷயம் நான் ஒரு சொல்லியிருந்தேன். இந்த 2வது நாள் 3வது நாள் கூட்டம் வந்து இல்லைங்களா, கூட்டம் வரும்போது நான் நிருபருங்கிறத யாருக்கும் சொல்லிடுவேன்.
ம், ம். சரி.
அதே மாதிரி வந்தவங்க எல்லாமே உங்களுக்கு சொந்தக்காரங்க, கூட்டாளிங்க.